நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறாம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்த படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி. அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு. அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு. கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. காரணம், அந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. சார், உங்கள் பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், உங்களை கிராஸ் பண்ணி போன ஒரு விஷயம் மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து, ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்து ஏதோ ஒரு விஷயம், அது வருமானமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அசட்டாக இருக்கலாம், பணங்காசாக இருக்கலாம், சான்ஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், அல்லது காதலாக இருக்கலாம். ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் கடந்து போயிருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க. இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய மாதம். இழந்தவற்றை எதை நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ, எதுக்காக உங்கள் மனசு ரொம்ப ஏங்குதோ அப்படின்னு உங்கள் மனசு எதுக்காக ஏங்குதோ துடிக்குதோ அதை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மிதுன ராசி நேயர்களே. அதே போல எடுக்கின்ற காரியங்களிலெல்லாம் வெற்றி. அதுவும் புதன் வீட்டில் நிற்கக்கூடிய செவ்வாய், வீடு கொடுத்த செவ்வாய், வீடு கொடுத்த புதன், செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகர ராசியிலே அஸ்தங்கம் பெற்று நிற்கிறார். அப்போ போராட்டம் மிகுந்ததாக இருக்கும். அந்த போராட்டங்கள்ல வெற்றி உங்களுடையது, கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே.
தொழிலில் போட்டி இருக்கா? தொழில் ஒரே பிரச்சனையாக இருக்குது சாமி, பிஸ்னஸில் நிறைய காம்படி காம்படிஷன் இருக்குது, கூட இருக்கிறவங்க நெருங்கிய நண்பர்கள் அங்கே வந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டாங்களா, அல்லது அவங்க தான் உங்களை வந்து உங்களை காலி பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்களா? அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் விலகும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு மனசில் ஒரு குழப்பமாக இருக்கும், நிம்மதி இருக்காது, ஒரு பயம் இருக்கும். சே, ஏண்டா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, கடவுள் இருக்காரா இல்லையா? நம்ம கடவுள்கிட்ட தான் போய் சொல்கிறோம், நித்தமும் பூஜை பண்ணுறோம், நித்தமும் ஆராதனை செய்கிறோம், விரதம் இருக்கிறோம், எல்லாம் இவ்வளோ தூரம் போய் கெஞ்சறமே நம்ம சாமி கிட்ட, சாமியே நமக்கு செய்ய மாட்டேங்குது, கடவுள் இருக்கா இல்லையா? ஒரு விரக்தியான மன சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, மனசு ஒரு வெறுத்து போயிடும். அந்த மாதிரி விரக்தியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சார், எத்தனையோ பேர் நம்ம மிதுன ராசி, கன்னி ராசி, கடகம், மீனம், இதில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கனிம வளங் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், எத்தனையோ நபர்கள் நம்ம இடத்திலே வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடியவர்களுக்கு கூட மிதுன ராசி அன்பர்களே, அன்னை வாராகியின் துணை கொண்டு உரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதம் விலகும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், சி ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், அல்லது தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மிதுன ராசி அன்பர்களே. ஸோ எனக்கு இமீடியட்டாக வேலை கிடைக்கணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள், அந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் வேலை கிடைக்கும். அதே போல் பசங்க சொல்கிற பேச்சை கேட்கலையா, பொம்பளை பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்களா, அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படுகிறதா? தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்களா? பெற்றோர்களுக்கு அது கவலையாக உள்ளதா? அல்லது திருமணத்துக்காக பார்க்குறீங்க, ஆண்கள் வந்து ஏமாற்ற ஏமாற்றுகிறார்களா? அப்போ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, பெண்களால் வரக்கூடிய பிரச்சனை சுக்கிரன் ராகு. அதே போல் செவ்வாய் ஆப்ரேஷன், மருத்துவம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, ஏதேனும் ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்கிறது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் அது சரியாகும். குறிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் பாவம் அதிகரிக்கும், உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்படி ஏதாவது ஒரு மனசில் பயம் இருக்குது, குழப்பம் இருக்குது, தொழில் பிரச்சனைகளாக இருக்குது, அப்படி இல்லைனாக்கா இந்த ஒரு ஆப்ரேஷன் சொல்கிறாங்க, நம்பிக்கையாக நம்ம இந்த வாட்டி பண்ணிக்கலாமா அப்படின்னு ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டு அதன் பிறகு பெற்றுக்கொள்வது சிறப்பு மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், நீங்கள் ஜோதிடராக கூட இருக்கலாம். நிச்சயமாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருப்பீர்களே ஆனால் இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. திருமண யோகங்கள் கைகூடும். கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபார்மா, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டாக்டர்ஸு, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்கும் கூட இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. ஸோ நம்ம நிறைய சப்ஜெக்ட் பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஒரு முடிவே இருக்காது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.